ஐயா, பேய் இருப்பது உண்மையா?
அதை பேய் நீட்டு சொல்கிறாங்கன்னா எதை மீன் பண்ணுறாங்கன்னு சொன்னால், நம்முடைய சூட்ச்ம சரீரங்கள் வந்து இப்போ சில நேரங்களில் வந்து அகாலமாக மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிடுறாங்க. சூசைட் பண்ணுறதெல்லாம் அகால மரணம் தான். இன்னும் டைம் முடிஞ்சு போயிடுது, ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து போனாங்கன்னா அது அகால மரணம் கிடையாது. மற்றபடி நாம் வந்து நாமளாக நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அது வந்து அகால மரணம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி இதை முடிச்சுக்கிட்டவங்களுக்கு என்ன ஆகுங்கன்னா புதுசாக இன்னொரு பிறப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கொடுத்த பிறப்பை உதாசீனப்படுத்திட்டதுனால அடுத்த பிறப்புக்கு சான்ஸ் உடனே கிடையாது. அவங்கள பெண்டிங்கில் போட்டு வச்சுருவாங்க. பிறகு உனக்கு பீரியட் வரும்போது தான் உனக்கு அடுத்த பிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களால பிறக்காமல் இருக்க முடியாது. அப்போ என்னன்னு சொன்னால் அவங்க அடுத்த ஏதாவது உடம்புக்குள்ளே நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுகளை வந்து நம்மளுடைய கிராமங்கள் வழக்கப்படி அதுக்கு அதுதான் பேய் பிசாசுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி பேய் பிசாசுகள்னு சொல்லி ஒன்றும் கிடையாது. இந்த நம்முடைய இறந்து போனவங்களுடைய ஆவி தான் அந்த சூட்சும சரீரத்தை தான் அந்த மாதிரி.